இந்த வரிசையை பார்த்துட்டோமா? இப்போ இந்த வரிசையை பார்க்கலாம். கா, கா ஹுருஃபே முஸ்தாலியா நம்ம சொன்னோமா? அந்த கா, காஃப் ஜபா கா, லாம் ஜபா லா, காலா காலா, மீம் ஜே மீ, காலமி காலமி, மீம் ஜபா மா, லாம் ஜபா லா, மாலா. மேலே எந்த அடையாளமும் இல்லைன்னா கீழே பார்க்கணும். இது நம்ம என்ன சொன்னோம்? அலீஃபுன்னு ஓதக்கூடாது, ஹம்சான்னு ஓதணும். லாங் வீடியோ பாருங்கள், இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். ம ல இ, ம ல இ, லாம் ஜே லி, லாம் ஜப லா, லீ லா, ஹம்சா பேஷ் உ, லீ லா உ, லீ லா உ, லாம் ஜே லி, காஃப் பேஷ் கு, லி கு, ஹம்சா ஜப அ, லி கு அ, லி கு அ, நூன் பேஷ் நு, காஃப் ஜே கி, நு கி, ஹம்சா ஜப அ, நு கி அ, நு கி அ, காஃப் ஜே கி, லாம் ஜப லா, கி லா, ஹம்சா பேஷ் உ, கி லா உ, கி லா உ, காஃப் ஜே கி, லாம் ஜே லி, கி லி, லாம் ஜே லி, கி லி லி, கி லி லி. காஃப் வந்து இந்த மாதிரி சேரும்போது நம்ம என்ன சொன்னோம்? இப்படியோடு நின்றுட்டா காஃப் அப்படின்னும், இந்த மாதிரி பபுள் வந்துச்சுன்னா பபுள் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கணும், ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்கா, லைன் வந்து பெண்டு இருக்கா. லைன் இருந்தால் அலீஃப்னும், லைன் வந்து பெண்டு இருந்தால் லாம் என்று நம்ம வந்து எடுத்து ஓதுறோம். ஓகேவா? இந்த அலீஃப்கான ரூல் வந்து நம்ம ஆல்ரெடி லாங் வீடியோவில் சொல்லிட்டோம். நிறைய பேருக்கு லாங் வீடியோ பார்க்க டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால் சொல்கிறோம். ஆல்ஃபபெட்ஸில், அரபிக் ஆல்ஃபபெட்ஸில் இருக்கிற 30 இருக்கு இல்லையா, 30 லெட்டர்ஸில் மிச்சம் 29 லெட்டர்ஸ்க்கும் வந்து மீம் ஜபா மா, சீன் ஜபா சா அப்படி தான் வந்து ஓதுறோம். தவிர இந்த அலீஃப் மட்டும் வந்து எம்டியாக இருந்தால் தான் அலீஃப் என்று நம்ம வந்து ஓதுறோம். எம்டியாக இல்லை, இதுக்கு மேலேயோ கீழேயோ சுக்கூன் ஏதாவது ஒரு அடையாளங்கள் கொடுத்துருந்தா அதை நம்ம வந்து அலீஃபுன்னு சொல்லக்கூடாது, ஹம்ஜான்னு தான் சொல்லணும். ஹம்சா ஜபா ஆ, ஹம்சா ஜே இ, ஹம்சா பேஷு அந்த மாதிரி தான் வந்து சொல்லணும். இந்த 29 லெட்டர்ஸில் வந்து இந்த அலீஃபுக்கு மட்டும்தான் அந்த ரூல் ஹம்சா அப்படின்னு சொல்லணும், வேறு எந்த லெட்டருக்கும் கிடையாது. சரிங்களா? வேறு எல்லா லெட்டரையும் அதோட பேரை கொண்டே நம்ம வந்து அழைக்கலாம். யா ஐன் ஜேர் இ, தால் பேஷ் து, ஐன் தால்லாம் சேம் எல்லாமே. 29ல் இந்த ஒன்றே ஒன்று தான் வந்து மாறும், அதை நினைவு வச்சுக்கோங்க. அதுவும் வந்து சிம்பிள்ஸ் வந்தால் மட்டும்தான், சிம்பிள்ஸ் வரலைன்னா அதையும் வந்து நம்ம அலீஃப்னே உச்சரிக்கலாம். ஹம்சா சிம்பிள்ஸ் வந்தால் எம்டிஆர் இருந்தால் அலீஃப். ஓகேங்களா?